அதாவது தொழுகிறதுக்கு பின்னால துஆ கேட்கணும். அவ கையேந்தி கேட்காம சுஜூதுல விழுந்து கேட்கிறது இது என்ன என்று கேட்கிறார்கள். அதை அந்த கருத்துல வந்திருக்கும் என்று கேட்கிறார். சரி, அப்படி ஒரு கேள்வி ஒன்று வரட்டுமே. மொத்தத்தில் ஃபர்லான தொழுகை தொழக்கூடிய நாம் கட்டாயம் நபிகளாரின் மீது செலவாத்து சொல்லியதற்கு பின்னால் அத்தஹியாத்தில் நாலு விடயங்களிலிருந்து பாதுகாப்பு தேட ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அல்லாஹ் மின்னி அஊது பிக்க மின் அதாபி ஜஹன்னம் வ மின் அதாபில் கபர் வ மின் ஃபித்னத்தில் மஹ்யா வல் மமாத் வ மின் ஃபித்னத்தில் மஸீஹ் தஜ்ஜால். இப்படி கபருடைய வேதனை, தஜ்ஜாலுடைய குழப்பங்கள், நரகத்துடைய தண்டனை, இப்படி நாலு விஷயத்தை சொல்லி இதிலிருந்து நீங்கள் பாதுகாப்பு தேடிக்கொள்ளுங்கள் என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அதனால் நீங்கள் ஒவ்வொருவரும் ஃபர்லான தொழுகையில் நபிகளார் மீது செலவாத்து சொல்லியதற்கு பின்னால முதல் இதை ஓதணும். அதே மாதிரி இன்னொரு தரம் சொன்னார்கள், அவர் பின்னர் அவர் விரும்பிய துவாவை தேர்ந்தெடுத்துக் கொள்ளட்டும் என்று வழிகாட்டுகிறார்கள். எனவே சலாம் கொடுப்பதற்கு முன் நாம் தேவையான எல்லாத்தையும் அல்லாஹ்ட்ட கேட்கணும். அதான் முறை. இப்ப சலாம் கொடுப்பதற்கு முன் இன்னும் துவா இருக்கு. அல்லாஹ் மக்ஃபிர் லி மா கத்தம்து வ மா அخرத்து வ மா அஸ்ரர்த்து வ மா அலந்து வ மா அஸ்ரஃப்து. இதெல்லாம் என்ன? நபிகளார் சலாம் கொடுக்கிறதுக்கு முந்தி ஓதினது. இதையும் ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, இன்னும் கேட்கலாம். எனவே இது நபிகளாருடைய வாழ்க்கையில நடைமுறையில இருந்தது. இவ்வாறு துஆ கேட்பதுதான் சுன்னத்து. அதனால இமாமாக தொழுவிக்கிறவர் அவர் அவசரத்தில் இன்னைக்கு ஹமீது மஜீதோட முடிச்சு ஓடாம நானும் துஆ கேட்கணும், நபிகளாரும் துஆ கேட்க சொல்லியிருக்கார்கள். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தேவை வரும். எனவே அவர்களும் துஆ கேட்பதற்கு கொஞ்சமாவது டைம் கொடுத்து சலாம் கொடுப்பதுதான் முறை. தொழுகையில் ஒருவர் நின்றால் அவர் தன் ரப்போடு பேசிக் கொண்டிருக்கிறார், ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸ். அதனால நாம் அல்லாஹ்வோடு பேசிக்கிருக்கிறோம். சலாம் கொடுக்கும் வரையில் எனக்கும் ரப்புக்கும் இடையில் உள்ள தொடர்பு ரொம்ப நெருக்கம். குயிக்கா முடிக்காம நாம தொழுகையில கேட்டு பழகணும். குறிப்பாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இரவு நேர தொழுகையில சுஜூதில துஆ கேட்பாங்க. இரவு நேர தொழுகையில சுஜூதில துஆ கேட்பாங்க தொழுகையில. எனவே ஏன் இரவு நேரம் இறுதி நேரம் அல்லாஹ் கீழ்வானம் இறங்குகிறான். என்னிடத்தில் பிரார்த்திப்பவர் யாரும் இருக்கிறாரா, கேட்பவர் யாரும் இருக்கிறாரா, நான் கொடுக்கிறேன். பாவ மன்னிப்பு கேட்கிறவன் யாரும் இருக்கிறானா, அவனை பாவத்தை மன்னிக்கிறேன் என்று இரவின் இறுதி மூணில் ஒரு பகுதியில் அல்லாஹ் கீழ்வானம் இறங்கி கூறுகிறான். அவன் எப்படி இறங்குகிறான் அது நம்முடைய கற்பனைக்கு அப்பாற்பட்ட விஷயம். அதையெல்லாம் சிந்திக்கிறேன், நம்புற மாட்டேன் கடமை. சரி, இப்ப அந்த நேரம் நாங்கள் என்ன செய்யணும்? துஆ கேட்கணும். ரசூலுல்லாஹ் எப்படி கேட்பார்கள்? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னார்கள், நான் என்ன செய்கிறேன், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காணவில்லை, அதனால் எனது கையை வைத்து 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 நான் தேடுறேன். நபிகளார் என்ற பக்கத்தில் இருந்தவரை காணல, தேடிக்கு போற நேரம் எங்களுடைய வீட்டில விளக்கும் இல்லை, அதனால தெரியல, வீட்டில விளக்கும் இல்லை, அதனால நான் கையை வச்சு தேடி போற நேரம் எனது கை நபிகளாரின் பாதத்தின் மீது பட்டது. நபிகளார் சுஜூதில் இருந்து கொண்டு அல்லாஹும்ம இன்னி அஊது பிரிலாக்க மின் சஹத்திக் வ பிமுஆஃபாத்திக்க மின் உகூபத்திக் வ பிக்க மின்க என்று நபிகளார் துஆ கேட்டுக்கிருக்காங்க. எதுல? சுஜூதில. நம்மள எத்தனை பேர் தஹஜ்ஜத்தில் எழும்பி சுஜூதில துஆ கேட்கும்? சுபோக்கே வாரல்ல தஹஜ்ஜத்தில் துஆ கேட்கிறா. என்ன மௌலை நீங்க கேட்கிற கேள்வி எங்கள்கிட்ட எங்கட நிலையில இருக்கு. வாரேன். சரி சரியா? எனவே கட்டாயமாக நாங்கள் இதை பழகிக் கொள்ளணும். கட்டாய தொழுகை அல்ல. ஆனால் துஆ கேட்க ஆசைப்படுறவர்கள் ரசூலுல்லாஹ் கேட்ட மாதிரி இரவு நேரங்களை சகர்ல எழும்பி சுஜூதுல அழகான முறையில் கேளுங்க. ஒரு விஷயம். அடுத்தது ஒரு கேள்வி கேட்டாரு, எங்களுக்கு அரபு பாஷை தெரியாது, தமிழை நாங்க கேட்கலாமான்னு. ரசூலுல்லாஹ் சொல்லாங்க, வழி காட்டுகிறார்கள், உங்களுக்கு விரும்பியதை நீங்க கேளுங்க. அப்ப எனக்கு தெரிஞ்ச பாஷையில தான் நான் என்ன செய்யலாம், கேட்கலாம். எனக்கு தெரியாத பாஷையில கேட்கலாம். எனவே நபிகளார் எந்த துவாவை ஓதினார்களோ அந்த துவாவை அதே மாதிரி அரபுல ஓதணும். அதுல கூட்டப்படா குறைக்கப்படாது. மேலதிகமாக நமக்கு தேவை இருந்தால் நமக்கு தெரிஞ்ச பாஷையில கேட்கிறதால தொழுகை முறியாது. ஷாதி மதப்படி முறியும். குர்ஆன் ஹதீஸில் அதுக்கு ஆதாரம் இல்லை. நீங்க குர்ஆன் ஹதீஸ் இல்லாம ஷாஃபி மதஹபை பின்பற்றினால் அதுக்கு நாம் ஒன்றும் செய்யலாது. நான் ஆரம்பத்தில் நேர்வழி என்பது குர்ஆனும் ஹதீஸும். ரசூலுல்லாஹ் துஆ கேட்க சொன்னார்கள். இல்லாட்டி நம்மளை எல்லாரையும் அல்லாஹ் அரபிக்காரனா படைச்சிருக்கணும், அல்லது அரபு பாஷையை நாம படித்த உடனே உடனே அரபிய நாகரத்துக்கு வாய்ப்பா இருக்கணும். இந்த குர்ஆன் அரபிக்காரனுக்கு மட்டும் சொந்தமானது அல்ல. எனக்கு அரபு தெரியாது, நீ அரபிலான அல்லாஹ் குர்ஆன் இறக்கி வைத்தாய் என்று அல்லாஹ் கிட்ட போய் சொன்னா எடுவாடுமா? கிடையாது. அரபு தெரியாவிட்டாலும் அரபு தெரிஞ்சவர் உனக்கு சொல்லி இருப்பார். எனவேதான் எங்களுடைய தேவையை நாங்கள் தொழுகையிலே சுஜூதிலே தாராளமாக நாங்கள் தமிழை கேட்கலாம். ஆனால் நபி ஓதின துவா ஓதும் போது நாம் நபி ஓதின அதே மாதிரி ஓதணும். அதுல கூட்ட குறைச்சல் செய்யக்கூடாது. ஒன்று. தொழுகைக்கு வெளியில பரலான தொழுகைக்கு பின்னாலே ஒருவர் என்ன செய்கிறாரு, சுஜூதில ஒவ்வொரு நாளும் கையேந்தி கேட்கிறல்ல என்று சுஜூதில விழுந்தால் அப்படி ஒவ்வொரு நாளும் செய்யறதுங்கிற ஒரு முறை அல்ல.
அதே மாதிரி ஒரு புதிய பிதாத்தா பேத்திரும். அப்படி இல்லாமல் தொழுகை இல்லாமல் வெறுமனே ஒருவர் சுஜூதில சும்மா சுஜூதிலே விழுந்து துஆ கேட்கலாமா என்றால் அதற்கு தடை இல்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பத்ர் யுத்த சந்தர்ப்பத்தில் உடனே சுஜூதில விழுந்து துஆ கேட்டார்கள். நபிகளார் ரொம்பவும் அல்லாஹ்விடம் மன்றாடுகிறார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் நபிகளாருடைய மன்றாட்டத்தை பார்த்து பொறுக்க முடியும், ரசூலுல்லாஹ் போதும் என்று நபிகளார் என்ன செய்தார்கள், அதை முடிச்சுக்கொள்ள அபூபக்கர் ரலியல்லாஹு அவர் வேண்டிக் கொண்டார்கள். அன்பிற்குரிய சகோதரர்களே, சும்மா நாங்கள் துஆ கேட்கும் போது நாங்கள் சும்மா சுஜூதில் இருந்த மாதிரி கேட்கலாம், அது அல்லாஹ் விரும்பக்கூடிய ஒரு நிலை தானே. ஆனா அதை ஒரு வணக்கமாக கருதி பரலான தொழுகைக்கு பின்னால நாம கூட்டு துவா இல்லைன்னு திருப்பி சுஜூது துவா என்ற ஒரு துவாவை உருவாக்கக்கூடாது. அது மீண்டும் ஒரு பிதாத்தாக மாறிவிடும் என்று கூறிக்கொள்கிறேன்.